ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வேலைக்காக அழைச்சிட்டு வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய ஒரு குவைத்தி கைது செய்யப்பட்டு ஏழு வருட சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. மூன்று நாட்கள் தொடர் வெளிநாட்டவர்களுக்கு விடுமுறை இந்த மாத இறுதியில் விடப்படுவதாக குவைத் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, ஒரு குவைத்தி குடிமகன் குவைத்தில் விபச்சார வழக்கு மற்றும் பண மோசடி, அதேபோல் விசா ட்ரேடிங் இந்த வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு ஏழு வருட சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இவருடைய வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறது, அதாவது மசாஜ் சென்டர் வந்து ஆரம்பிக்கிறது, அதற்காக ரெக்யர்மெண்ட் வந்து போடுறது, அதில் வரக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து விபச்சார விபச்சாரம் வந்து செய்ய வைக்கிறது. அதாவது குவைத்தில் இருக்கக்கூடிய நபர்களை மசாஜ் சென்டருங்கிற பெயரில் அழைச்சிட்டு வந்து அவர்களுக்கு தவறான சம்பவங்களெல்லாம் வந்து செய்து விடுவது, இந்த மாதிரியான வேலைகளில் இந்த நபர்கள் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க ஈடுபட்டிருந்திருக்காங்க. இவங்களை கைது செய்ததில் தற்பொழுது இந்த குவைத்தி குடிமகனுக்கு ஏழு வருட சிறை தண்டனையும் ஏழாயிரம் தினார் வந்து அபராதமும் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு வெளிநாட்டவர்களுக்கு ஐந்து வருட சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த குவைத்தியோட ரெண்டு பிலிப்பைன் பெண்மணிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு எகிப்து நாட்டை சார்ந்தவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எல்லாருடைய லைஃபுமே தற்பொழுது காலி தான். கண்டிப்பாக அவர்கள் தண்டனை முடிந்த பிறகு சொந்த நாட்டிற்கு திரும்ப கல்ஃப் பக்கமே வர முடியாத அளவிற்கு சீல் வைத்து அனுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்திற்கு பணத்திற்காக வரக்கூடிய வெளிநாட்டவர்கள் குவைத்திகளால் தவறான முறையில் வழிநடத்தப்பட்டால் உள்துறை அமைச்சகத்திற்கு உடனடியாக கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பரை எந்த ஃபோனில் இருந்தனாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதே நேரத்தில் நியூயார்க் டைம்ஸில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்குது. என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளால் கூட இந்த தீயை அணைக்க முடியாது. கடவுள் நினச்சா மட்டும்தான் இந்த தீயை அணைக்க முடியும். ஒரு சின்ன காற்று இந்த பக்கமாக வீசுச்சுன்னா கூட தற்பொழுது மீண்டும் ஒரு மிகப்பெரிய தீ விபத்தை வந்து அந்த இடத்துல உருவாக்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காற்று அடிக்காமல் இருந்தால் இந்த தீயை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய இன்னும் பேரழிவை அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலிபு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாவே முழுவதுமாக இந்த தீயால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே யாருமே இனிமேல் வசிக்க முடியாது அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர்களை தான் போலீஸ் தேடி தேடி பிடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ குவைத்திகளையே பிடிக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது போலியான முறையில் குவைத்தில் குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வாங்கி சுற்றிக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாலாயிரத்தி முந்நூறு நபர்கள் வரைக்கும் இப்போ வரைக்கும் போலி குவைத்தி அப்படின்னு சொல்லி அவருடைய சிட்டிசன்ஷிப் எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணி விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு நபர் இந்த மாதிரி போலி அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க போல். அவர் அப்தலி ஏரியாவில் வந்து தலைமறைவாக இருந்திருந்திருக்காரு. தற்போது அவரோடையுமே வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இவரை பிடிச்சா இன்னும் அறுபத்தி ஆறு போலி குவைத்திகள் குவைத்தில் வந்து கண்டுபிடிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுனால இவரை குவைத்தினுடைய தேசிய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் தேசிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து தலைமறைவாக வச்சிருந்திருக்கிறது தற்போது தெரிய வந்திருக்கு.
கண்டிப்பாக குவைத்தில் இனிமேல் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாட்டவர்கள் வெளியே போகும்போது கண்டிப்பாக சிவில் ஐடி கார்டு, உங்களுடைய விசா காப்பி எதனாலும் கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. அடுத்த செய்தி, இந்த மாத இறுதியில் வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகளுக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி முப்பது, ஜனவரி முப்பத்தொன்று, பிப்ரவரி ஒன்று, மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நம்பிக்கை அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் வந்து மேற்கொண்ட தினத்தை அரபு நாடுகள் முழுவதுமே வந்து மெஹராஜ் அல்லது இஸ்ரா அந்த இரவாக வந்து கருதி அதற்கு வந்து செலிப்ரேஷன் வந்து இருக்கும். அந்த அடிப்படையில் இதற்கு வந்து விடுமுறை அரபு நாட்டில் வந்து விடப்படுது. குவைத்துமே இதற்கு விதிவிலக்கில் மூன்று நாட்கள் விடுமுறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெளிநாட்டவர்கள் எல்லாருக்குமே, அதாவது பொதுத்துறை, தனியார் துறை, ஏஜென்சி, கம்பெனி எது நடந்தாலும் சரி, எதில் வேலை பார்த்தாலும் சரி, எல்லாருக்குமே விடுமுறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் கத்தாமாக்களுக்கு விடுமுறை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெளிவாக குறிப்பிடப்படலை. வீடியோ பார்க்கக்கூடிய கத்தாமாக்கள், வீட்டில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.